ஐந்து அப்பாவி உயிர்கள் பலியாகி இருக்கிறது நேற்றைய தினம் மெரினாவில். கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த நபர்களுடைய குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்த அறிவிப்பு வெளியிட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேற்று மரணமடைந்த ஐந்து நபர்களுடைய குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் இனி வருங்காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்காமல் பார்த்து கொள்ளப்படும் என்று பேசியிருக்கிறார். அவரே ஒத்துக்கொண்டு விட்டார், தவறு எங்கள் மீதுதான், நாங்கள் தான் சரியாக இதை திட்டமிடவில்லை என்று அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் திமுகவினுடைய இணையதள வாசிகள், திமுகவினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எல்லாம் வெயில் அதிகமாக வந்தது, வெப்பம் அதிகமாக வந்ததுதான் இந்த மரணத்திற்கு காரணம் என்று சொல்லி அறிவியல் ரீதியாக கட்டுரைகளை எல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திமுகவின் நண்பர்கள், மன்னிக்கவும், பூவுலகின் நண்பர்கள், அவர்கள் பெரிய பெரிய கட்டுரைகளை எல்லாம் வெளியிட்டு இந்த மரணம் எதனால் நடந்தது என்பது பற்றி திமுகவை பாதுகாப்பதற்கான அத்தனை வேலைகளையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. உங்கள் எல்லோருக்குமே செய்தி தெரிந்திருக்கும். நேற்றைய தினம் சென்னை மெரினாவில் விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பதிமூன்று லட்சம் மக்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பதாக செய்திகள் கூறுகிறது. ஒருபுறம் கூட்ட நெரிசல் என்கிற செய்திகள் இருக்கிறது. ஆனால் கூட்ட நெரிசல்லாம் இல்லை, நாங்கள் கூட்டமே கூடாத வண்ணம் எல்லாத்தையும் சரியாக தான் நாங்கள் திட்டமிட்டோம் என்கிற வாதங்களும் முன்வைக்கப்படுகிறது. தண்ணீர் இல்லை, ஃபர்ஸ்ட் எய்டு வசதி கூட இல்லை, முதலுதவி சிகிச்சை கூட அங்கே அதற்கான வாய்ப்புகள் கூட சரியாக செய்யப்படலை, ஆம்புலன்ஸ் வசதி கூட இல்லை. என்னுடைய கணவர் ரெண்டு மணி நேரம் அவரை காணலை, அதுக்கப்புறமா அவர் மரணம் அடைந்து விட்டார் என்கிற செய்தி வருது. இந்த ரெண்டு மணி நேரம் அவர் எங்கே போனார், அவர் என்ன செஞ்சிட்டு இருந்தார், ஒரு ஆம்புலன்ஸ் கூட வரலையே, ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருந்தா கூட என்னுடைய கணவரை காப்பாற்றி இருக்கலாம், ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருந்தால் கூட மரணமடைந்த என்னுடைய குடும்பத்தாரை காப்பாற்றி இருக்கலாம் என்று சொல்லி மரணமடைந்தவர்களுடைய குடும்பத்தினர் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை சாட்டுகிறார்கள், கதறுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். பதிமூன்று லட்சம் மக்கள் கூடுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு பெரும் கூட்டம். அப்போ பதிமூன்று லட்சம் மக்கள் கூடுகிறார்கள் என்றால் பெரிய ஒருங்கிணைப்பு தேவை, திட்டமிடல் தேவை, அதற்கு சரியான ஒரு நிர்வாகம் தேவை. சரியான மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு துல்லியமான திறமையான ஒரு நிர்வாகம் இருந்தால்தான் பதிமூன்று லட்சம் மக்கள், அந்த மக்களினுடைய வருகை, அவர்கள் திரும்பி செல்வது, அவர்கள் இங்கே இருக்க இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கான பாதுகாப்பு, ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு திறமையான ஒரு நிர்வாகம் தேவை. இப்போ என்ன நடக்குது? நாங்கெல்லாம் இது காரணம் இல்லைங்க, அது ஒன்றிய அரசு தான் காரணம், அது விமானப்படை தான் காரணம், அவர்கள் தான் நிகழ்ச்சியை நடத்தினார்கள் என்று அவர் தமிழ்நாடு அரசு தரப்பு. இல்லை இல்லை, அது தமிழ்நாடு அரசு தான் நட நடத்துது, விமானம் வந்து வானத்தில் பறக்குது, ஆனால் தரையில் காவல்துறையாக இருக்கட்டும், இங்கே மக்களை கண்காணிப்பதாக இருக்கட்டும், அதெல்லாம் தமிழக அரசினுடைய வேலை தான். நாங்கள் தமிழக அரசிடம்தான் உதவி கேட்டிருந்தோம், தமிழக அரசு தான் இதை சரியாக செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னொரு தரப்பு வாதம் வைக்கப்படுகிறது.
இது நமக்கு புதுசு இல்லை. ஒவ்வொரு முறையும் இது போன்ற தவறுகள் நடக்கிற போது, இது போன்ற மரணங்கள் நடக்கிற போது பொறுப்பேற்க வேண்டிய அரசுகள் மாறி மாறி கை காட்டுவார்கள். அது மட்டும் இல்லாமல் மரணம் நடந்திருக்கிறது, இதில் இல்லாமல் நீங்கள் அரசியல் செய்வீங்க, மரணத்தை வைத்து யாருமே அரசியல் செய்யாதீர்கள், எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாதீர்கள் என்று சொல்லி திமுகவினுடைய அமைச்சர்கள் பேசுகிறார்கள். கடந்த ஆட்சி காலத்தில் அதிமுகவினுடைய அமைச்சர்கள், அதிமுகவினுடைய முதலமைச்சர் எல்லாம் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்கிற போது இதை வைத்து அரசியல் செய்யாதீர்கள் என்று சொல்கிற போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, எதிர்கட்சி அரசியல் செய்யாம அவியலா செய்யும்னு கேட்டாங்க. இன்னைக்கு எதிர்கட்சி அவர்களை நோக்கி அதே கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சி அரசியல் செய்யாம அவியலா செய்யும் என்கிற கேள்வியை நீங்கள் தானே கேட்டீர்கள் அன்றைக்கு, அதே கேள்வியை உங்களை நோக்கி இன்றைக்கு எழுப்புகிறோம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில யார் தான் காரணம் இதுக்கு? அது கொடை எடுத்துட்டு போகலைங்க, தண்ணி பாட்டிலாம் எடுத்துட்டு போகல, வெயில் அடிக்குது, கூலிங் கிளாஸ் கூட இவங்க போட்டுட்டு போகலைங்க. இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தில் நம்ம போகிறோம், லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள் என்று தெரிந்தும் அலட்சியமாக இத்தனை லட்சம் மக்கள் அங்கே போயிருக்கிறாங்க, இத்தனை பேர் போயிருக்கிறாங்க. அதனால்தான் மக்களுடைய அலட்சியத்தின் விளைவுதான் அவர்களுக்கு இந்த மரணம் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி திமுகவினுடைய ஆதரவாளர்கள் வரிந்து கட்டுகிறார்கள். கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் திமுக அரசை, ஸ்டாலின் அரசை, தங்களுடைய நிர்வாகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக மனச்சாட்சியை கொன்று புதைத்து எழுதி கொண்டிருக்கிறார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். வெப்பம்தான் காரணம், வெயில் தாங்க காரணம், வேற ஒன்றும் இல்லை, ஒன்றுமே தவிர்க்க முடியாது. இது போன்ற கூடுகையின் போது, இது போன்ற மக்கள் அதிக அளவிலே கூடுகிற போது மரணம் நடப்பது இயல்புதான். அதுக்கு காரணம் அரசு எல்லாம் இல்லை, அரசு எல்லாம் நீங்க குறை சொல்ல முடியாது. வெப்பம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி விஞ்ஞான பூர்வமாக, அறிவியல் பூர்வமாக கட்டுரைகளை எல்லாம் அடுக்கடுக்காக எழுதி வைத்திருக்கிறார்கள் திமுகவினுடைய நண்பர்கள், மன்னிக்கவும், பூவுலகின் நண்பர்கள். ஒருபுறம் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் என்கிற போர்வையில் இருக்கக்கூடிய நபர்கள், நல்லபடியாக நடக்குது, எல்லாமே நல்லபடியாக நடந்தது, இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை மிகச்சிறப்பாக திமுகவினுடைய அரசு, ஸ்டாலின் அவர்களுடைய அரசு கையாண்டிருக்கிறது என்று சொல்லி ஆரம்பத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த நேரத்தில் எழுத ஆரம்பித்தார்கள். திமுகவினுடைய இணையதளத்தை சார்ந்தவர்கள், இணையதளவாசிகள் இந்த இதை தான் எழுதினார்கள். சிலருடைய நேர்காணலை எல்லாம் அந்த களத்திலிருந்து நேர்காணல் எடுத்து எல்லாம் நல்லபடியா இருக்கு, எந்த விதமான இத்தனை லட்சம் மக்கள் வருகிறார்கள், ஆனால் எந்த விதமான சிக்கலுமே இல்லாமல், கூட்ட நெரிசலே இல்லாமல் நல்லபடியாக நிகழ்ச்சி நடக்கிறது என்கிற ஒரு கருத்தை வெளியிட்டவர்கள் மரணம் நடந்துடுச்சுங்க, அஞ்சு பேர் மரணம் அடைந்து விட்டார்கள், பலர் மயக்கம் அடைந்திருக்கிறார்கள், பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியானதுமே அப்படியே மக்கள் மீது பழியை போட்டு விட்டார்கள். நல்லது நடந்தால் அதுக்கு அரசு பொறுப்பு, தவறு நடந்து விட்டால் அதற்கு மக்கள் பொறுப்பு. பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றம் சாட்டக்கூடிய அந்த அதிகார வர்க்கத்தினுடைய மனப்பான்மை அதை மிக தெளிவாக பார்க்க முடிகிறது. மருத்துவத்துறையினுடைய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய மா சுப்பிரமணியன் அவர்கள், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் நாற்பது ஆம்புலன்ஸ் வச்சிருந்தோம், எல்லா விதமான மருத்துவ உதவிகளும் மருத்துவ தேவைகளுக்கான திட்டங்கள் எல்லாமே அது வந்து தயாராகத்தான் இருந்தது.
எங்க தரப்பிலிருந்து எல்லாமே நாங்கள் சரியாகத்தான் செய்தோம் என்று சொல்லி அவர் தரப்பில் சொல்றாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பில் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் அவங்க என்ன பேசுறாங்கன்னா, என் கணவர் ஒன்றரை மணிக்கு போனாருங்க, வாகனத்தை எடுத்துட்டு வர்றேன், நீங்க எல்லாம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய குழந்தையெல்லாம் நிற்கிறோம், அவர் போறாரு. ஒன்றரை மணிக்கு சென்றவர் மூன்றரை மணி வரைக்கும் அவரை காணவே இல்லை, எங்கே போனாருன்னு தெரியல. அதுக்கப்புறமா நான் போய் தேடி பிடிக்கிறேன், அவர் வந்து மரணம் அடைந்து விட்டார். இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவருக்கு என்ன ஆனது, என்ன நடந்தது? சரியான நேரத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து அவருக்கு ஒரு முதலுதவி சிகிச்சை அளித்திருந்தால் கூட அவரை காப்பாற்றி இருக்கலாமே, அதற்கான ஏற்பாடுகள் எதுவுமே அங்கே செய்யப்படவில்லை என்று அவங்க சொல்றாங்க. அவர்கள் மட்டுமல்ல, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே அவங்க வந்து பெருவாரியா பொதுவாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, மருத்துவ வசதி அங்கே சரியா இல்லை, ஒரு அவசர சிகிச்சைக்கான வசதி இல்லை, ஆம்புலன்ஸ் வசதி சரியாக ஏற்பாடு செய்யப்படலை, எந்த விதமான உதவியுமே எங்களுக்கு அங்கே செய்யப்படலை, குடிக்க தண்ணீர் கூட கிடைக்கல என்று பத்திரிகையாளர்கள் சிலர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மரண பயம் காட்டிவிட்டார்கள். நேற்றைக்கு மதியம் இந்த நிகழ்ச்சி முடிந்ததுமே அந்த மெரினாவை விட்டு வெளியே வரக்கூடிய அந்த நேரத்தில் மரண பயத்தை நாங்கள் பார்த்தோம். ஒரு சொட்டு தண்ணீர் கிடைக்காதா என்று சொல்லி எல்லோரும் ஏங்கி கொண்டிருந்தோம். அதற்கான ஏற்பாடுகளும் வசதிகளும் கூட செய்யப்படவில்லை என்று சொல்லி அவர்கள் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டை வைத்து வருகிறார்கள். இப்போ என்ன நடக்குதுன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவரிடமிருந்து ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் எல்லாமே சரியாக தான் செஞ்சோம், விமானப்படை என்னென்ன தேவைகளை கேட்டார்களோ அதை விட அதிகமாகவே நாங்கள் செய்து கொடுத்தோம், ஏற்பாடுகளை செய்து கொடுத்தோம். ஆனால் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலே கூட்டம் வந்தது என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். ஆனால் இரண்டு தினங்களுக்கு முன்பு என்று நினைக்கிறேன், விமானப்படையினுடைய துணை தளபதி அவர் பேசுகிறார், இந்த நிகழ்ச்சிக்கு பதினைந்து லட்சம் மக்கள் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று. நிகழ்ச்சியை நடத்துகிற விமானப்படை விமானப்படை தரப்பு பதினைந்து லட்சம் மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள் என்றால் இந்த செய்தி தமிழ்நாடு அரசுக்கு சொல்லப்பட்டதா இல்லையா? தமிழ்நாடு அரசுக்கு இந்த செய்தியை சொல்லாமல் தான் விமானப்படை தளபதி இப்படி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து பேசுகிறாரா? உறுதியாக சொல்லியிருப்பார். அப்ப தமிழ்நாடு அரசு இதில் நாடகம் ஆடுகிறதா, தங்களுடைய தோல்வியை மறைத்து விட்டு நாடகம் ஆடுகிறார்களா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. என்றால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, இவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியாது என்கிறார். விமானப்படை தளபதி சொல்லியது சரியா, இல்லை ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியது சரியா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் எப்போதுமே உண்மையை தான் பேசுவார், அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். உண்மையை தவிர அவர் வேற எதுவுமே பேச மாட்டார். நமக்கு தெரியும், அவருடைய அரசியலை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும். ஒருவேளை விமானப்படை தளபதி தான் தவறாக சொல்லிவிட்டாரோ நமக்கு தெரியல. இத்தனை லட்சம் மக்கள் வருவார்கள் என்பது எதிர்பார்த்த ஒன்றுதான். அது திமுக அரசுக்கும் தெரியும், எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இத்தனை லட்சம் மக்கள் வருகிறார்கள் என்று தெரிந்தும் ஏன் இந்த மக்கள் தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தலை, ஒரு தண்ணி கூட எடுத்துட்டு வரல, கொடை கூட எடுத்துட்டு வரல என்று கேள்வி எழுப்பக்கூடிய சில நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சரியாக விளம்பரம் செய்யப்படலை, இவ்வளவு கூட்டம் வரும், இதையெல்லாம் இந்த மக்கள் வருகிற போது நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம், உங்களுக்கான அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லி விளம்பரப்படுத்தப்படலை. சமீபத்தில் கார் ரேஸ் நடந்துச்சு சென்னையில். அந்த கார் ரேஸ் வந்து பெரிய விளம்பரம், தமிழ்நாடு முழுக்க ஒரு வார காலத்திற்கு மேலாக அதுதான் பேசுபொருளாக மாறியது. கார் ரேஸுக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுத்து விளம்பரத்தை எல்லாம் செய்து அந்த கார் ரேஸ் எப்படியெல்லாம் நடக்க போகிறது என்பது குறித்தெல்லாம் செய்திகளை மக்களிடம் விளம்பரங்கள் மூலமாக எடுத்துச் சென்ற திமுக அரசு ஏன் இத்தனை லட்சம் மக்கள் ஒன்று கூடக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கான விளம்பரத்தை செய்யலை, மக்கள் மக்களுக்கு அது குறித்த விழிப்புணர்வு ஏன் கொடுக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டுகளும் ஒருபுறம் இருக்கிறது. எது எப்படியோ ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய மக்கள் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், இதெல்லாமே சரிதான், அது தேவைதான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் மக்களை தயார்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கு இருக்கிறது. மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தப்பட வேண்டிய கடமை பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. மக்கள் எல்லோருமே ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வர முடியாது, மக்கள் எல்லோருமே முதலுதவி சிகிச்சைக்கான ஏற்பாடுகளை செய்ய முடியாது. இது போன்ற தேவைகளை எல்லாம் மக்களுக்கு பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள் என்றால் அவர்கள் எப்படி வருவார்கள், அவர்கள் எந்த வழியாக வரு வருகிறார்கள், கூட்ட நெரிசல் இல்லாமல் அவர்களை எப்படி நம்ம பாதுகாக்கிறது, கூட்டம் முடிந்ததும் அந்த கூட்டத்திலிருந்து எந்தவித சிக்கலும் இல்லாமல் மக்கள் எப்படி வெளியே எப்படி வெளியே செல்வார்கள், அவர்களுக்கான பாதுகாப்பை எல்லாம் உறுதிப்படுத்த வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை. ஏன்னா நிகழ்ச்சியை மக்கள் நடத்தல, அரசு தான் நடத்துகிறீர்கள், நீங்கள் தான் நடத்துகிறீர்கள். நீங்க விமானப்படை மேல பழிய போடுறது, அவங்க உங்க மேல பழிய போடுறது, இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் மாறி மாறி இந்த பழியே போட்டுட்டு இருப்பீங்க? நீங்க மாறி மாறி பழிய போடுவீங்க. உயிர் பலி வாங்குறது யாரு? மக்கள் தான். இதில் ஆட்சியாளர்கள் யாருமே மரணம் அடையலையே, மக்கள் தான் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் மக்கள் தான் மரணம் அடைகிறார்கள், மக்கள் தான் பாதிப்படைகிறார்கள். அப்போ அரசு இதிலெல்லாம் கவனம் செலுத்தணும். இதெல்லாம் கவனம் செலுத்திவிட்டு இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு முதல்ல இத்தனை லட்சம் மக்கள் ஒன்று கூடுவது அது பாதுகாப்பானதாக இருக்குமா என்பதை உறுதிப்படுத்தணும். இத்தனை லட்சம் மக்கள் ஒன்று கூடுகிறார்கள் என்றால் அவர்களை எப்படி நம்ம அவர்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்துவது, அவர்களுக்கான அடிப்படை தேவைகள், அத்தியாவசிய தேவைகளை, குறைந்தபட்சம் அவர்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பதை உணர்ந்து முன்கூட்டி அதற்கான திட்டமிடல் செய்து சரியாக இயங்கணும். அது சரியான நிர்வாக திறன் உள்ள ஒரு அரசு அதை செய்யும். ஆனால் இந்த அரசிடம் நாம் அதை எதிர்பார்க்க முடியாது. எந்த விதமான திறனும் இல்லாத ஒரு திறனற்ற ஒரு நிர்வாகமாகத்தான் திமுகவினுடைய நிர்வாகம் இருந்து வருகிறது என்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டே வருகிறது. இது போன்ற நிகழ்வுகளின் மூலம் திமுக அரசு ஒரு நிர்வாக திறனற்ற அரசாகத்தான் இருக்கிறது என்பது மிக தெளிவாக உறுதியாகிறது. வெற்று விளம்பரங்களால் மட்டுமே அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக அரசு அந்த வெற்று விளம்பரங்களை கைவிட்டுவிட்டு குறைந்தபட்சம் மக்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கான திட்டத்தையாவது தீட்டி இனி வரும் காலங்களிலாவது இது போன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் பார்த்துக் கொள்ளுங்கள். ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதை தான் சொல்றாரு, இனி வரும் காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்காமல் பார்த்துக் கொள்வோம் என்று. அப்படின்னால் அவர் ஒத்துக்கொண்டு விட்டார், இந்த முறை தவறு எங்கள் மீதுதான் என்று. அவரே ஒத்துக்கொண்ட தவறை அவருக்காக பேசிக் கொண்டிருப்பவர்கள் நியாயப்படுத்தி கொண்டிருப்பதுதான் கொடுமையிலும் கொடுமையாக இருக்கிறது. இனிமேலாவது இது போன்ற நிகழ்வுகளில் ஒரு உயிர் கூட போகாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கு கூடுதலாக இருக்கிறது.